எங்கள் பள்ளியின் பெயர் அரசு உயர்நிலைப்பள்ளி, ஆலடி குமலை, பட்டுக்கோட்டை வட்டம், தஞ்சாவூர் மாவட்டம், தமிழ்நாடு. என் பெயர் அ அஸ்வின் ஏங்கல்ஸ்.
என் பெயர் பி ஆகாஷ்.
என் பெயர் பி ஹர்ஷா.
என் பெயர் எஸ் எஸ் தமிழ்மணி.
வணக்கம். இன்றைய இன்றைய காலத்தில் பிளாஸ்டிக் கழிவுகளால் மிகப்பெரிய சுற்றுச்சூழலின் பிரச்சனை உண்டாகிறது. இது நீளம் நிலம், நீர், காற்று, கடல் மாசுபடுகிறது.
பிளாஸ்டிக் பொருட்கள் பயன்படுத்த காரணம் எளிதில் கிடைக்கும் தன்மை, குறைந்த விலை, நீடித்த தன்மை ஆகிய காரணங்களால் பிளாஸ்டிக் பொருட்கள் அதிகம் பயன்படுத்தப்படுகிறது. பிளாஸ்டிக் பைகள், ஸ்ட்ரா பாட்டில்கள் ஒரு முறை பயன்படுத்திய பின் தூக்கி எறியப்படுகின்றன. பிளாஸ்டிக் பொருட்கள் இயற்கையாக சிதைவதற்கு பல நூற்றாண்டுகள் ஆகும். கழிவு பிளாஸ்டிக் கழிவுகள் சரியாக சேகரிக்கப்படவில்லை என்பதால் நிலம் நிலம் நீர், காற்று ஆகியவை மாசுபடுகின்றது.
கழிவுகள் பயன்படுத்துவதால் ஏற்படும் விளைவுகள்: பிளாஸ்டிக் கழிவுகள் நீர், நிலம், கடலை மாசுபடுத்தி சுற்றுச்சூழலுக்கு தீங்கு விளைவிக்கின்றன. கடல்வாழ் உயிரினங்கள் பிளாஸ்டிக்கை உணவாக கருதி உண்டால் அவை இறப்பதற்கு வழிவகுக்கிறது. பிளாஸ்டிக் எரிக்கும் போது நச்சுவாயுக்கள் வெளிவந்து மனிதர்களின் சுவாச நோய்களுக்கும் புற்றுநோய்களுக்கும் பிரச்சனைகளை போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்துகின்றது. வ கழிவுகள் வடிகால்களை அடைத்தால் வெள்ளப்பெருக்குகள் அதிகரிக்கின்றன.
பிளாஸ்டிக் எரிக்கப்படும் போது நச்சு வாயுக்கள் வெளிவந்து இது மனிதனுக்கும் இயற்கைக்கும் தீங்கு விளைவிக்கிறது. மறுபுறம் எரிபொருட்களின் தேவை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே வருகிறது. இதனால் பிளாஸ்டிக் குறை பிளாஸ்டிக் கழிவு குறைப்பு மற்றும் மாற்று எரிசக்தி என இது முக்கிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க வேண்டும்.
புத்தக திட்டத்தின் பெயர் நெகிழிகளின் மறுபிறப்பு.
இந்த காற்று புகாத கொள்கலன் உள்ளே கழிவு நெகிழிகள் உள்ளன. இதை வெப்பப்படுத்தும் பொழுது உருகி உண்டாகும் வாயுக்கள் இந்த டியூப்பின் வழியாக சென்று இந்த கண்டென்சரில் குளிர்ச்சிப்படுத்தி இந்த பீக்கரில் சேகரிக்கப்படுகிறது.
எதிர்காலத்தில் எரிபொருட்கள் கிடைப்பதற்கு சிரமமாக ஆகுவதற்கு வாய்ப்பு உண்டு. அப்போது நாம் இத்திரவ இத்திரவத்தை நாம் எரிபொருளாக பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த கொள்கலன் உள்ளே இருக்கும் நெகிழி கலவையை நாம் ரோ ரோடு போடுவதற்கும் தரை போடுவதற்கும் பயன்படுத்தலாம். நன்றி.
நன்றி.